JAFFNA TAMIL TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் ஒரு துயரமான ஒரு சம்பவம் ஒன்று, கனடா நாட்டிலிருந்து குடும்பத்தை காண இலங்கை வந்தவருக்கு ஏற்பட்ட நிலை தொடர்பான தகவல் ஒன்றை இன்று பார்ப்போம். இலங்கையில் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்கள். உறவுகளை காண்பதற்கு வெளிநாடுகளிலிருந்து தாயகம் வந்தால் விபத்தில் சிக்கி மரணத்தை தழுவுவது சாதாரண விடயமாக போய்விட்டது இலங்கை மண்ணில். கனடாவில் இருந்து குடும்பத்துடன் யாழ் வந்தவர் விபத்தில் பலி. அண்மையில் ஒரு சம்பவத்தை நாங்கள் பதிவிட்டிருந்தோம். லண்டனில் இருந்து தாயகம் வந்தவர் விபத்தில் பலியாகி இருக்கின்றார் தொடர்பான தகவலை ஏற்கனவே தந்திருந்தோம். இது அடுத்த விபத்தாக காணப்படுகின்றது. கனடாவிலிருந்து குடும்பத்தை காண யாழ் வந்தவர் விபத்தில் மரணம். கனடா பிரஜா உரிமை பெற்ற செல்லப்பா சந்தரேஸ்வரன், வயது 66. இவர் கிளிநொச்சி மாவட்டம் பூநகரி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்து யாழ்போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்திருக்கின்றார். கடந்த மாதம் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் குடும்பமாக தாயகம் திரும்பி யாழ்ப்பாணம் வேலணையில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்திருக்கின்றார். இந்த நிலையில் கடந்த 28ஆம் திகதி விசுவமடுவில் உள்ள தனது காணியை பார்க்கவென மோட்டார் சைக்கிளில் சென்று மீண்டும் வீடு திரும்பும் வழியில் மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியோர கால்வாய்க்குள் விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அருகில் உள்ளவர்கள் படுகாயமடைந்த அவரை பூநகரி வைத்தியசாலையில், கிளிநொச்சி பூநகரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு யாழ்போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி செல்லப்பா சந்திரேஸ்வரன் உயிர் இழந்திருக்கின்றார். இன்று நாங்கள் பார்த்த விடயம், வெளிநாடுகளில் இருந்து உறவுகளை காண தாயகம் செல்பவர்களுக்கு காத்திருக்கும் ஆபத்து தொடர்பான தகவல் ஒன்றை இன்று ஜாஃப்னா தமிழ் டிவியினூடாக இன்று பார்த்திருந்தோம்.